கடினமான சூழ்நிலையில் சென்று கொண்டிருக்கிறீர்களா? தேவன் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். எலியாவுக்கு தேவன் கொடுத்த பதில் என்ன? பாகாலுக்கு தலைவணங்காத 7000 மனிதர்களை நான் வைத்திருக்கிறேன் என்று. எலியா நினைத்தது தான் ஒருவன் மட்டும்தான் தேவனுக்கு உண்மையாயிருக்கிறேன் என்று. ஆனால் தேவன் கொடுத்த பதில் வேறு விதமாக இருந்தது. அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் கூட தேவன் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். எலியாவுக்கு தேவனது செயல் விளங்கவில்லை, தெரியவில்லை. அதுபோலவே நமக்கும் நமக்காக தேவன் செயல்பட்டு கொண்டிருப்பது விளங்காமல் இருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், சூழ்நிலைகள் அனைத்தும் அவருடைய ஆதிக்கத்துக்கு உள்ளாகத்தான் இருக்கிறது. தேவன் உனக்காகவும் எனக்காகவும் செயல்பட்டு கொண்டே இருக்கிறார். அன்பின் பரம தகப்பனே, எங்களுக்காக செயல்படுவதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஆமேன்.